Hi friends, welcome to Mallika Badrinath veetu samayal. Beginners basics அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸ் மாதிரி ஆரம்பிச்சிருக்கேன். அதில் ஒரு ரவா உப்புமாவை கட்டி தட்டாமல் அதே நேரம் ரொம்ப ஷார்ட் பீரியடில் எப்படி டேஸ்டியாக சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரவா உப்புமாக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஒரு கப்பு, அதாவது ஒரு அழாக்கு அளவுக்கு கோபுரமாக அளந்து ரவையை வந்து இப்போ இந்த கிண்ணத்தில் வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு வெங்காயம், 2 பெரிய வெங்காயத்தை ரொம்ப நீளமாக இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக லென்த் வைஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு தாளிப்பதற்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய் அவங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒன்றோ ரெண்டோ போட்டுக்கலாம். அதோட கறிவேப்பிலை, உப்பு, கொஞ்சமாக வேக வச்ச பட்டாணி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் ப்ரோட்டீன் ரிச்சாக எடுக்கணுங்கிறதுக்காக பட்டாணி வச்சுருக்கேன். அதோட லெமன் ஜூஸ் நம்ம சேர்க்குறப்ப கொஞ்சம் கூடுதல் சுவையாகவும் இருக்கும். நம்மளுக்கு விட்டமின் சியும் நம்மளுக்கு இந்த டிஷ்ஷில் கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாம் எடுத்து வச்ச பிறகு நம்மளுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கலாம். நம்ம எந்த எண்ணெய் வேணால் யூஸ் பண்ணலாம். உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற எந்த எண்ணெய் வேணாலும் இதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே வந்து ஒரு வாணலியை வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து தண்ணி அளந்து ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வாணலியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு ஊற்றி வச்சுருக்கேன் எண்ணெயை. இது கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் இருந்தால் தான் டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த ஒரு அழாக்கு நம்ம இதில் அளந்து எடுத்தாக்க அதுக்கு வந்து 2.75 இல்லைன்னா 3 உங்களுடைய ரவை தகுந்த மாதிரி. நான் வந்து ரோஸ்டட் ரவை தான் வாங்கியிருக்கேன். ஆனாலும் வந்து அந்த ரவைக்கு வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் பிடிக்குதுங்கிறதுனால 2.75 அளவுக்கு ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுடைய ரவைக்கு தகுந்த மாதிரி 2.5 இல்லை 3 எப்படி வேணாலும் நம்ம போட்டுக்கலாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அளந்து அந்த பக்கம் சூடு பண்ண வச்சுக்கோங்க. இந்த பக்கம் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டு வச்சுருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு எப்போதும் போல் முதல்ல கடுகு சேர்க்கணும். கடுகு வெடித்த பிறகு, வெள்ளெண்ணெய் வெடிக்க ஆரம்பித்த பிறகு நம்ம வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு பிறகு கடலைப்பருப்பு. இந்த ஆர்டரில் தாங்க எப்போவுமே நம்ம சேர்க்கறது பழக்கம். முந்திரி பருப்பு வேணாக்க இதுலேயே போடலாம், இல்லைன்னா அதை வந்து தனியாக வறுத்து வச்சுட்டு லாஸ்ட்லேயும் நம்ம போடலாங்க. இது நல்லா கொஞ்சம் வறுப்பட்ட பிறகு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, அதோட கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணணும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டேன். இப்போ வெங்காயம் வந்து நம்ம சேர்க்குறப்ப கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்கணுன்னாக்கா நம்ம வந்து ஒரே ஒரு சிட்டிகை இதில் உப்பு போடலாங்க. உப்பு போட்டால் அதில் இருக்கிற தண்ணீர் பதம் வெளியில் வந்துடும். ரொம்ப வெங்காயத்தை வந்து முருகலாக கோல்டன் ப்ரௌன் மாதிரி வரணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஓரளவுக்கு லேசான நிறம் மாற ஆரம்பிக்கிற வரைக்கும் ஃப்ரை பண்ணால் போதுமானது. இப்போ இது பாருங்கள், ஓரளவுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. இது இந்த பக்கம் பண்ணுறப்பயே அந்த பக்கம் தண்ணியும் சுட வச்சுட்டேங்க. அதனால் தண்ணியை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அது கொதிநிலை வர்ற வரைக்கும் வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம வந்து ரோஸ்டட் ரவையாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, போடலாம். இப்போ இந்த ஒரு சிட்டிகை உப்பு போடுறேன்.
நீங்கள் வெஜிடபிள்ஸ் வேணுன்னா கூட வந்து இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம், நம்மளுடைய விருப்பம் தாங்க. வெஜிடபிள் போட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம ஒரு கிச்சடி மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை வெறும் உப்புமா மாதிரி வேணும்னாக்கா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணாலே போதுமானது. அவங்கவுங்க விருப்பம். ஒரு ஒரு தடவை நம்ம ஒரு ஒரு மாதிரி செஞ்சாக்க வீட்டில் ஒரு டிஃப்ரெண்ட் டிஷ்ஷாக கொடுத்த மாதிரி இருக்கும். இப்போ இது பாருங்கள், ஓரளவுக்கு ஃப்ரை ஆகிடுச்சி. இந்த ஸ்டேஜில் வந்தால் போதுமானது. இதுக்கு பிறகு நம்ம பட்டாணி சேர்த்துக்கிறேன். இது வந்து ஃப்ரோசன் பீஸ் தான், இல்லைன்னா நீங்கள் ஃப்ரெஷ் பீஸாக இருந்தாலும் கொஞ்சம் வேக வச்சு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணால் போதுமானது. அது நல்லா அந்த பீஸ் வந்து க்ரீன் பீஸ் வந்து நம்ம ஃப்ரை பண்ணுறப்பயே சாஃப்ட் ஆகிடும். பொதுவாக எல்லோரும் இந்த ஸ்டேஜில் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து ரவையை தூவுவாங்க. ஆனால் நான் வந்து அந்த மாதிரி எப்போவுமே பண்ண மாட்டேங்க. இப்போ இந்த ரவையும் அந்த பட்டாணியும் வறுபட்டுடுச்சு, ஓரளவுக்கு நல்ல ஒரு மணமும் வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அளந்து வச்சுருக்கிற ரவையை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து அப்படியே கொட்டிடலாங்க. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தூவிட்டு கலரணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கலந்து விடுங்க. ஆல்ரெடி ரோஸ்டட் ரவையாக இருந்தால் கூட இன்னும் கொஞ்சம் இந்த ஸ்டேஜில் வந்து ஃப்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்மளுடைய ரவை வந்து அந்த எண்ணெயோடு சேர்த்து ஒரு கோட்டாயிட்டு ஒரு நல்ல மணம் வரும். அந்த அளவுக்கு இதை வந்து நம்ம கலந்து விடணும். கலந்து விடுறப்ப கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாம். இப்போ இது பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து பொடி உப்பை இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துடலாம். உப்பை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப நம்மளுக்கு வந்து நேரமும் மிச்சமாகும், ரொம்ப சீக்கிரமாக நம்ம வந்து பண்ணிடலாம். கட்டி தட்டுங்கிற நம்ம பயமே பட வேண்டாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த தண்ணியை வந்து இதில் சேர்க்குறேன். நம்ம இப்படியே ஊற்றலாங்க, ஒன்றும் ஆகாது. ஃபுல்லாக ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்து விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, அப்படியே ஊற்றிடலாம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். கட்டி தட்டிடும் அப்படிங்கிற ஒரு பயமே பட வேண்டாம். இந்த மாதிரி பண்ணுறப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம வந்து ஒரு மூடியால் இதை மூடி வச்சுட்டு நல்லா தணலை குறைச்சி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், மூடியால் மூடிட்டேன். கம்ப்ளீட்டாக தணலை குறைச்சி வச்சுருங்க. ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வச்சுருந்தா போதுமானது. 5 மினிட்ஸ் கழிச்சிட்டு மூடியை திறந்து பாருங்கள். பாருங்கள், அது நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒருவேளை உங்களுக்கு எண்ணெய் பத்தலைன்னா நீங்கள் எண்ணெய் போட்டுக்கலாங்க. உப்புமாக்கெல்லாம் ஓரளவுக்கு எண்ணெய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம கையில் தொட்டு பார்த்தா அந்த ஓரளவுக்கு அந்த எண்ணெயினுடைய அந்த இது தெரியணும் நம்ம கைக்கு. அந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும்.
பாருங்கள், இது நல்லா கலந்து விட்டாச்சு. பொதுவாக எந்த உப்புமா பண்ணாலும் என்ன பண்ணுவோன்னாக்கா அடியில் வந்து கொஞ்சம் அடி பிடிக்கும் பாருங்களேன், அந்த மாதிரி இருக்கிறது வந்து ஒரு தனி டேஸ்ட்டை கொடுக்கும்னு சொல்லிட்டு அது நாங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டு பண்ணுவோம். இப்போ நம்ம கலந்து விடுறப்ப கொஞ்சம் மேலாக கலந்து விட்டால் கொஞ்சம் அடியில் அது இருந்ததுனாக்கா அது அப்படியே இருக்கட்டுங்க. அந்த மாதிரி மேலாக கலந்து விட்டால் கூட பரவாயில்ல, நல்லாயிருக்கும். அந்த அடியில் விட்டுருக்கிறது வந்து அப்போ நம்ம கடைசியாக நம்ம தனியாக எடுக்கலாம், அது ஒரு தனி டேஸ்ட்டை கொடுக்கும். எல்லா உப்புமாக்குமே வந்து அது பண்ணலாம். இப்போ இது வந்து நான்ஸ்டிக்காக இருந்தால் கூட இது வந்து கீழே வந்து நம்மளுக்கு வந்து ஸ்க்ராட்ச் எல்லாம் விழாதுங்க. இது அந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக்கு அனடைஸ்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இந்த வெசலை. இது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? அந்த ஓரத்தில் நான் அந்த மாதிரி ஒட்டியிருக்கு பார்த்தீங்களா? அந்த ஒட்டி இருக்கிற மாதிரி நம்ம வைக்கணுன்னாக்கா இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து கலந்து விடாமல் அப்படியே வச்சுருங்க. குறைச்ச தண்ணியில் வச்சுருந்தீங்கனாக்கா நம்மளுக்கு என்ன ஆகுனாக்கா அந்த கீழ் பாகத்தில் அந்த ஒரு லேயர் வந்து நல்லா அப்படியே ஒட்டிக்கும். இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வச்சுடுங்க. குறைச்ச தண்ணியில் வச்சுக்கோங்க. குறைச்ச தண்ணியில் வச்சிங்கன்னா இது உப்புமாவும் நல்லா வெந்துடும். அதே நேரம் வந்து கீழே ஒரு லேயர் இருக்கும். இப்போ இதை வந்து கடைசியாக ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னால் எலுமிச்சப்பழம் சேர்த்துட்டு அடுப்பை அணைச்சிடலாம். எலுமிச்சப்பழம் வந்து உங்களுடைய புளிப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு எலுமிச்சப்பழம் பிழியலாம் ஒரு அழாக்குக்கு. இப்போ கடைசியாக கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன், ஒரு நல்ல வாசனை கொடுக்கறதுக்காக. நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்து வச்சுட்டேங்க. இப்போ நெய்யை மட்டும் இதில் ஊற்றுறேன். முந்திரி பருப்பை வந்து தனியாக மேலே டெக்கரேட் பண்ணுறதுக்கு அப்படியே எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த ரவா உப்புமா நல்லா ரெடி ஆகிடுச்சி. இப்போ இதில் வந்து நம்ம மேலாக இந்த உப்புமா மட்டும் எடுத்துகிட்டு கீழே இருக்கிறத வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். அதுவும் வந்து நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லா உப்புமாக்குமே இந்த மாதிரி தான் பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து அந்த கீழே இருக்கிற அந்த லேயர் வந்து அது சாப்பிட்றதுக்கு ஒரு போட்டியே நடக்கும் நிறைய பேர் வீட்டில். ஒரு மாதிரி கிறிஸ்பாக நல்லாயிருக்கும். இப்போ இந்த உப்புமா தயாராகிடுச்சு. உங்களை விருப்பப்பட்டால் கேசரோலில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த உப்புமா எடுத்துட்டேன். அதுக்கு கீழே ஒரு லேயர் அப்படியே வந்திருக்கு இல்லையா? இந்த லேயரை வந்து நம்ம வந்து ஒரு கரண்டி இந்த உடன் லடலில் வராதுங்க. வேறு ஏதாவது ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஃப்ளாட்டாக இருக்கிறதுல வந்து நம்ம செதுக்குனா மாதிரி எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி எடுக்கிறப்போ இப்படி எடுத்திங்கனாக்கா நல்லா சுலபமாக அப்படியே ஒரு லேயர் அப்படியே வரும். கொஞ்சம் கனமாக எடுக்கணும், அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்படி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப சின்ன சின்னதாக அப்படி ஷார்ட்டாக வந்து எடுக்காதீங்க. இப்போ பாருங்கள், இது பூரா எடுத்துட்டேன். இதை வந்து தனியாக அப்படியே சாப்பிட்லாம். இது ஒரு நல்ல சுவையை கொடுக்கும், எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும்.
இப்போ இந்த ரவா உப்புமா தயாராகிடுச்சிங்க. இப்போ கேசராலில் எடுத்துட்டேன். இதுக்கு மேலே கொஞ்சம் நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு வச்சுருக்கேன். முந்திரி பருப்பை அலங்காரத்தில் வச்சிடலாம். இது ஆப்ஷனல், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் முந்திரி பருப்பு போட்டு கொடுக்கலாம். அது நம்மளுக்கு வந்து ஒரு கூடுதல் சுவையாக கொடுக்கும். எங்கள் வீட்டில் எப்போவுமே எல்லா உப்புமாக்கும் முந்திரி பருப்பு இல்லாமல் செய்ய மாட்டோம். எல்லாருக்கும் அந்த முந்திரி பருப்பு சேர்த்தா தான் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால சேர்க்குறது ஒரு பழக்கமாகவே வச்சுருக்கோம். அது உங்களுடைய விருப்பம். மிக சுவையான ரவா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பிகினராக இருக்கிறப்ப நான் சொன்ன இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரொம்ப நிதானமாக ஒவ்வொரு பாயிண்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதனால் இதை படி ஃபாலோ பண்ணிங்கனாக்கா எப்போவுமே நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக சுலபமாக ரவா உப்புமா பண்ணிடலாம். Mallika Badrinath வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.